அன்பு சொந்தங்களுக்கு இனிய வணக்கங்கள். இன்றைய பதிவுல ரிஷபராசி அன்பர்களுக்கு உங்களுடைய பிரச்சனைகள் தீர இந்த கோவிலுக்கு நீங்க போகலாம். இந்த தினத்துல நீங்க போனீங்கன்னா உங்களுடைய எந்த மாதிரியான பிரச்சனைகள் தீரும், உங்களுடைய கோரிக்கைகள் நிறைவேற, உங்களுடைய வேண்டுதல்கள் நிறைவேற இந்த கோவிலுக்கு நீங்க போகலாம். இந்த தகவலை நம்ம தெளிவாகவும் விரிவாகவும் இந்த பதிவுல நம்ம பார்க்க போறோம். ஸோ கொஞ்சம் கூட வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுமையா பார்க்க முயற்சி செய்யுங்க. இப்போதான் நம்ம சேனலுக்கு நீங்க முதல் முறையாக பாக்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்க பெல் பட்டன் ஆல் ஆப்ஷனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க இப்ப வீடியோக்குள்ள போகலாம். ரிஷபராசியை பொறுத்த வரைக்கும் கார்த்திகை நட்சத்திரங்கள் 2, 3, 4 பாதங்கள், ரோஹிணி நட்சத்திரம் மிருகசீரிடம் 1, 2 பாதங்களை உள்ளடக்கியது இந்த ரிஷபராசி அன்பர்கள். உங்களுடைய அதிபதி பாத்தீங்கன்னா சுக்கிர பகவான். எந்த கோவிலுக்கு போகணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா திருப்பதி வெங்கடாச்சலபதி. ரிஷபராசிக்கு ஒரு நல்ல விஷயம் நடக்கணும். ரிஷபராசிக்கு உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச விஷயங்கள் அது வெற்றிகரமாக நடக்கணும் அப்படின்னா, நீங்க நினைச்ச சில கோல்ஸ் அச்சீவ் பண்ணணும் அப்படின்னாலும், எய்மை வந்து நீங்க கரெக்டா அச்சீவ் பண்ணணும் அப்படின்னு நீங்க நினைச்சாலும், உங்களுக்கு மிகப்பெரிய விஷயங்கள் நடக்கணும் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா கண்டிப்பாக நீங்க செல்ல வேண்டிய திருத்தலம் திருப்பதி ஏழுமலையான். நீங்க நினைச்ச மாதிரி உங்களுக்கு வேலை கிடைக்கணும், ஒரு டாக்டராவோ இல்ல போலீஸாகவோ இந்த மாதிரியான ஒரு பெரிய அச்சீவ்மெண்ட் பண்ணணும் இந்த மாதிரி நினைச்சிட்டு இருக்க ரிஷபராசி அன்பர்களுக்கு நீங்க பிடிச்ச விஷயங்கள் பண்ணணும், அது சுலபமாக நடக்கணும், நம்மளுக்கு நீங்க நினைத்த விஷயங்கள் நமக்கு கைகூடி வரணும். நல்ல விஷயங்களுக்காக உங்கள் கோரிக்கைகள் பெருசாக இருந்தாலுமே நீங்கள் திருப்பதி சென்று வந்தால் கண்டிப்பாக உங்க கோரிக்கைகள் அனைத்தும் நிறைவேறும். ஐதீக நூல்களிலும் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, திருப்பதி சென்று வந்த எந்த ஒரு ரிஷபராசி நேயர்களுக்கும் உங்களுடைய கர்மாவே குறையதான். நீங்க மலை ஏற ஏற உங்களுடைய கர்மா குறையும் அப்படின்றது 100% உண்மை. அடுத்தது திருப்பதி வழிபாடு எப்படி அப்படின்றத பாத்தீங்கன்னா, முதல்ல கீழே போயிடணும். முதல்ல அலமேலு மங்கை தாயார நீங்க முதல்ல வணங்கி தரிசனம் பண்ணணும். கீழே தாயார வணங்கிட்ட பின்புதான் அதுக்கப்புறமா தான் நம்ம மேல பெருமாளை போய் தரிசனம் பண்ணணும். முதல்ல தாயார வணங்கிட்டு அடுத்தது பெருமாளை பார்க்கும் பொழுது யாருடைய மனதில் இறை நம்பிக்கை அதிகமாக இருந்து உங்களால படியேறி நடந்து போக முடிஞ்சா ரொம்ப ரொம்ப நல்லது. இது கட்டாயம் கிடையாது. உங்களால முடிஞ்சா நீங்க அதை தாராளமாக செய்யலாம். உங்களுக்கு மன வலிமை அப்படி இருக்கு அப்படின்னா நீங்க மலை ஏறி படிப்படியா ஏறி நீங்க தாராளமாக மலைக்கு சென்று திருப்பதி வெங்கடாச்சலபதியை நீங்க தரிசனம் செய்யலாம். உங்களுடைய கர்மா பாத்தீங்கன்னா 90% அங்கேயே குறைஞ்சிரும். இல்ல உங்களுடைய வயசு அதிகமாயிடுச்சு, என்னோட உடல்நிலை சரியில்லை அப்படின்றவங்க பஸ்லயே போகலாம், அது ரொம்ப தப்பு கிடையாது. நடந்து சென்றால் ரிஷபராசி அன்பர்களுக்கு பலன்கள் அப்படின்றது நிறையவே உண்டாகும். போயிட்டு இறைவனை நீங்க மனதார பிரார்த்தனை செஞ்சீங்க அப்படின்னா உங்களுடைய கோரிக்கைகள் என்னவாக இருந்தாலும் அது நிச்சயம் உங்களுக்கு கண்டிப்பாக நடந்தே தீரும். எந்த நேரத்தில் போகணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா செவ்வாய்க்கிழமைகளிலும் வெள்ளிக்கிழமைகளையும் போனீங்க அப்படின்னா இந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு அதிர்ஷ்டம் கட்டாயம் கிடைக்கும். திதிகள்ல பாத்தீங்கன்னா ஏகாதசி திதி, சுவாத திதி மற்றும் பஞ்சம திதி. இந்த 3 திதிகள் வரக்கூடிய நாட்கள்ல ரிஷபராசி அன்பர்கள் திருப்பதி போயிட்டு வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு கட்டாய லாபம் கிடைக்கும். நட்சத்திரங்கள்ல பாத்தீங்கன்னா பரணி நட்சத்திரம், பூரம் நட்சத்திரம், பூராட நட்சத்திரம். இந்த 3 நட்சத்திர தினங்கள்ல இங்க போயிட்டு திருப்பதி ஏழுமலையான வணங்குனீங்க அப்படின்னா அதுவும் உங்களுக்கு லாபத்தை கொடுக்கும். அதனால நீங்க திருப்பதி ட்ரிப் போகணும் அப்படின்னு பிளான் பண்ணீங்கன்னா கண்டிப்பா போயிட்டு வாங்க. ரிஷபராசி அன்பர்களுக்கு மனசுல நினைச்ச எல்லா விஷயங்களுமே கண்டிப்பா நடக்கும். குறிப்பா சொல்லணும்னா திருப்பம் அப்படின்றது கண்டிப்பாக ஏற்படும். வாழ்க்கையில அனைவருக்கும் கர்மா அப்படின்றது கண்டிப்பாக உண்டு. கர்மா குறைவதும் சரி, உங்க வாழ்க்கையில திருப்பங்கள் ஏற்படுவதும் சரி, ரிஷபராசி அன்பர்களுக்கு திருப்பதி சென்று வந்தால் மட்டுமே இது கட்டாயம் நடக்கும். நீங்க திருப்பதி சென்று வந்த பிறகு உங்களுடைய வாழ்க்கை எந்த அளவுக்கு மாறி இருக்குது அப்படின்றத பற்றி மறக்காம கீழே இருக்க கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. நன்றி. மற்றும் ஒரு புதிய தகவலுடன் உங்களை மீண்டும் சந்திக்கின்றோம். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்க பெல் பட்டன் ஆல்ன்ற ஆப்ஷனையும் கிளிக் பண்ணிக்கோங்க.